அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டங்களில் வாழ்ந்த சஹாபிகளில் ஒருவர் ஹக்கீம் இப்னு ஹிஷாம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அந்த சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மஜ்லிஸில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருக்கிற பொழுது ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் கேட்பார்கள், யா ரசூலுல்லாஹ், எனக்கு ஏதாவது கொடுங்கள், ஏதாவது காசு பணங்கள் கொடுங்கள் செலவுக்காக வேண்டி என்று கேட்பார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு ஒரு சில பொருளாதாரங்களை, காசு பணங்களை கொடுப்பார்கள். அந்த ஹக்கீம் இப்னு ஹிஷாம் அவர்கள் மீண்டும் கேட்பார்கள், யா ரசூலுல்லாஹ், இன்னும் கொஞ்சம் கொடுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுப்பார்கள். அந்த சஹாபி மீண்டும் கேட்பார், யா ரசூலுல்லாஹ், இன்னும் எனக்கு நிறைய வேண்டும், இன்னும் கொஞ்சம் கொடுங்கள். மூன்றாவது முறை, நான்காவது முறை என்று ஒரு பல்வேறு தடவை அடிக்கடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் ஒரே மஜ்லிஸில் மீண்டும் மீண்டும் கேட்பார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீண்டும் மீண்டும் கொடுப்பார். ஒரு கட்டத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹக்கீம் இப்னு ஹிஷாம் அவர்களுக்கு ஒரு உபதேசம் செய்வார்கள். என்ன என்று சொன்னால், நாம் துனியாவில் வாழுகிற காலகட்டங்களில் எல்லா நேரத்திலேயும் கொடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டுமே தவிர பிறரிடத்திலிருந்து யாசிப்பவர்களாக இருக்கக்கூடாது. அதே நேரத்தில் இன்னஹாதல் மால, நிச்சயமாக இந்த பொருளாதாரம் இருக்கிறதா இல்லையா, அது குழுவத்துன் ஹதிரா, அதாவது ரொம்ப பசுமையானதாகவும் இன்னும் இனிப்பானதாக சுவையானதாக இருக்கும். காசை சம்பாதிக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதை விட அதை செலவு செய்கிற பொழுது அதில் உங்களுக்கு ஒரு இன்பம் கிடைக்கும். அதைத்தான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கும் சம்பாதிக்கிற பொழுது. நிறைய காசு வந்தா மகிழ்ச்சியாக இருக்கும். அதை நாம் விரும்பிய வகையில் செலவு செய்கிற பொழுது சந்தோஷமாக இருக்கும். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யாருக்கு அல்லாஹ் பொருளாதாரத்தை கொடுக்கிறானோ அவர்கள் அதிலிருந்து சகாவத்து நப்சிஹி, போதும் என்ற மனதோடும் கண்ணியத்தோடும் தேவையான அளவிற்கு அந்த பொருளாதாரத்தை சம்பாதித்துக் கொள்ளுகிறார்களோ, பூரிக்க ஃபீஹி, அதிலே அல்லாஹ் அவர்களுக்கு பரக்கச் செய்கிறார். யார் இஸ்ராஃபுல் மால், இஸ்ராஃபு நப்சிஹி, மனதால் அந்த பொருளாதாரம் நமக்கு நிறைய வேண்டும், காசு சேர்த்தணும், பணம் சேர்த்தணும், பொருளாதாரம் தான் எல்லாம் துனியாவில என்று யார் போதும் என்ற மனம் இல்லாமல் அதிகம் அதிகமாக காசு பணங்களை சேர்க்க வேண்டும் என்று சம்பாதிக்கிறார்களோ, லம் யுபாரிக், அவர்களுக்கு அதிலே பரக்கத் இருக்காது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹக்கீம் இப்னு ஹிஷாம் அவர்களுக்கு உபதேசம் செய்த அந்த ஹதீஸை நாம் பார்க்கிறோம். அதற்கு பின்னால் அவர் தன்னுடைய வாழ்க்கையை எப்படி மாற்றிக்கொண்டார், ரசூலுல்லாஹினுடைய இந்த உபதேசத்தை அவர் எப்படி எடுத்துக்கொண்டார் என்பதை பின்னால் அவருடைய வாழ்க்கை குறித்து எழுதுகிற பொழுது இமாம்கள் எழுதுகிறார்கள். அந்த ஒரு தருணம் மட்டும்தான் ரசூலுல்லாஹ்விடத்தில் அவர் கேட்டார். அதற்கு பின்னால் அவர் தன்னுடைய மனதில் எடுத்துக்கொண்ட உறுதி என்ன என்று சொன்னால், யாரிடத்திலும் நாம் எந்த ஒரு பொருளையும் கையை நீட்டி வாங்கிவிடக் கூடாது. ரசூலுல்லாஹ் இவருடைய விஷயத்துலதான் இந்த ஹதீஸை சொல்லுவாங்க, எதுல் உல்யா ஹைரும் மின் எதி சுஃபுலா, கீழ் இருக்க எதுல் உல்யா கைரும் மின் எதிர் சுஃப்லா, கீழே இருக்கிற கரத்தை விட மேலே இருக்கக்கூடிய கரம் என்பது சிறந்தது. அதாவது மேலிருந்து நம்ம கொடுக்கிறோம், கீழே ஒருத்தர் வாங்குறாங்களா இல்லையா, அது மாதிரி கொடுக்கக்கூடிய அந்த நேரத்தில் மேலே இருக்கக்கூடிய கரம் சிறந்தது என்ற விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவருடைய ஹதீஸ்ல தான் சொல்லுவாங்க. இவருடைய வாழ்க்கையை அவர் எப்படி மாற்றிக்கொண்டார் என்று பார்க்கிற பொழுது, இந்த ஹக்கீம் இப்னு ஹிஷாம் அவர்கள் அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய காலகட்டத்தில் வாழ்ந்தார், உமர் ரலியல்லாஹுடைய காலகட்டத்தில் வாழ்ந்தார். அந்த நேரத்தில் ஏதாவது போருக்காக வேண்டி மக்கள் சென்றால் அந்த போரில் கிடைத்த அந்த கனிமத் பொருள் இருக்கிறதா இல்லையா, அதையெல்லாம் ஒன்று சேர்த்து பங்கிடப்படும். அந்த நேரத்தில் கூட தன்னுடைய உரிமையாக தன்னுடைய ஹக்காக தனக்கு கிடைத்த அந்த பொருட்களை கூட அவர் வாங்க மாட்டார். ஹக்கீம் இப்னு ஹிஷாம் அவர்கள் தனக்கு கிடைக்கக்கூடிய பங்குதான், இருந்தாலும் நான் ஒருவரிடத்தில் எதையும் கை நீட்டி பெறமாட்டேன், இனாமாக பெற்றுக்கொள்ள மாட்டேன் என்கிற உறுதியில கடைசி வரைக்கும் வாழ்ந்தார். யாரிடத்திலும் எதுவும் கேட்கவில்லை. ரசூலுல்லாஹ் சொன்ன அந்த ஒரு வார்த்தைக்கு பின்னால் எந்த அளவுக்கு அது மாறிவிட்டதுன்னு சொல்லி சொன்னால், உமர் ரலியல்லாஹுடைய காலகட்டத்தில் ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மக்களை ஒன்று சேர்த்து ஒரு இடத்தில் நிற்க வைத்து ஒரு உயரமான இடத்தில் நின்று கொண்டு பேசுவார்கள். இந்த ஹக்கீம் இப்னு ஹிஷாம் அவர்களுக்கு நாங்கள் ஒவ்வொரு முறை போர்க்களத்திற்கு சென்று வந்தால் அவருடைய கனிமத்தை நாங்கள் கொடுக்கத்தான் செய்கிறோம், ஆனால் அவர் எங்களிடத்திலிருந்து அதை வாங்குவதற்கு மறுத்துவிட்டார். மக்கள் நாங்கள் அவர்களுக்கு கொடுப்பதில்லை என்று நினைத்துக் கொள்ள வேண்டாம், இவர்தான் எங்களிடத்திலிருந்து வாங்குவதில்லை, நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், நாங்கள் இவருக்கு கொடுப்பதற்கு நீங்கள் தான் சாட்சியாக இருக்க வேண்டும் என்று மக்களிடத்தில் அறிவிப்பு செய்யக்கூடிய அளவிற்கு ஹக்கீம் இப்னு ஹிஷாம் அவர்கள் தன்னை மாற்றிக்கொண்டார். இந்த ஹதீஸில் நாம் ஏராளமான படிப்பினைகளையும் நல்ல செய்திகளையும் எடுத்துக் கொள்ள வேண்டும். என்னன்னா, மிக முக்கியமான விஷயம், பொருளாதாரத்தின் விஷயத்தில் நாம் எப்பொழுது தன்னிறைவு என்கிற பகுதிக்குள்ளே வருகிறோமோ அப்பொழுதுதான் அல்லாஹ் நமக்கு அதில் பரக்கச் செய்கிறான். அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃபுல் அஷ்ஜஇ என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் வருவார். யா ரசூலுல்லாஹ், நான் ஈமான் கொள்கிறேன், நான் உங்களிடத்தில் பையத்து செய்கிறேன், ஒப்பந்தம் செய்கிறேன், நான் எப்படியெல்லாம் இதற்கு மேல் வாழ வேண்டும் என்று எனக்கு சொல்லிக் கொடுங்கள் என்று சொல்லுவார். இதுவரைக்கும் அவர் காபிராக இருந்தார், ஈமானை ஏற்றுக்கொள்ளப் போகிறார். முஸ்லிமானதற்கு பின்னால் நான் எப்படி இருக்க வேண்டும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொதுவாக இஸ்லாமியர்கள் செய்ய வேண்டிய செய்யக்கூடாத காரியங்களை பற்றி அவர்களுக்கு உபதேசம் செய்வார்கள். நீங்கள் இறைவனுக்கு இணை கற்பிக்க கூடாது, தொழுக வேண்டும், நோன்பு நோக்க வேண்டும், ஜக்காத்து கொடுக்க வேண்டும் என்கிற விஷயத்தை எல்லாம் சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹ் கடைசியாக அந்த சஹாபியை அழைத்து அவருடைய காதில் ரகசியமாக ஒரு செய்தியை சொல்லுவார்கள். என்ன என்று சொன்னால், இந்த உலகத்தில் வாழுகிற பொழுது நீங்கள் யாரிடத்திலும் தேவையாக விடக்கூடாது, யாரிடத்திலேயும் எதையும் கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடாது, எனக்கு அதை கொடுங்கள் இதை கொடுங்கள் என்று மக்களை நோக்கி உங்களுடைய அந்த தேவை இருக்கக்கூடாது என்று ரகசியமாக அவருடைய காதில் சொன்ன அந்த ஹதீஸும் ஹதீசுகளில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவர் அந்த வார்த்தையை எப்படி வாங்கி தன்னை மாற்றிக்கொண்டார் என்று பார்க்கிற பொழுது, அந்த சஹாபியினுடைய வாழ்க்கை குறித்து எழுதுகிற பொழுது இமாம்கள் எழுதுகிறார்கள், அவர் வாகனத்தின் மீது அமர்ந்திருந்தால், குதிரையின் மீது உட்கார்ந்திருந்தார்னு சொன்னா அவருடைய சாட்டை சமயங்களில் கீழே விழும். ஆனால் பக்கத்துல யாராச்சும் ஒருத்தர்கிட்ட இதை எடுத்து கொடுங்கன்னு சொன்னா எடுத்து கொடுத்து விடுவார்கள். நாம் பைக்கில் இருந்தோ காரில் இருந்தோ கீழே இறங்குவதை போல குதிரையிலிருந்தும் ஒட்டகத்திலிருந்தும் இறங்குதல் இருக்க போவதில்லை. ரொம்ப சிரமமான ஒரு காரியம். குதிரையிலிருந்து கீழே இறங்கி மீண்டும் மேலே ஏறுவது, ஒட்டகத்தில் கீழே இறங்கி மேலே ஏறுவது ஒரு சிரமமான ஒரு சிக்கலான ஒரு காரியம். அது வாகனத்தினுடைய தன்மையை பொறுத்து மாறும். அப்படி இருந்தாலும் கூட அந்த என்கிற அந்த சஹாபி என்ன செய்வார்னா, சாட்டை கீழே விழுந்தாலும் கூட பிறரிடத்தில் தேவையாகாமல் அவரே இறங்கி எடுத்துக்கொள்ளக்கூடிய அளவிற்கு பிறரிடத்தில் தேவையாகாதவராக மாறிவிட்டார். இந்த வரலாறு நமக்கு சொல்லக்கூடிய செய்தி, எந்த ஒரு சூழலிலும் நாம் யாரிடத்திலும் தேவையாக கூடாது. பொருளாதாரம் என்பது மன நிறைவில் தான் இருக்கிறது. ரசூலுல்லாஹ் அற்புதமான ஒரு ஹதீஸை சொல்லுவார்கள். அதோடு நாம் நிறைவு செய்து கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, லைசல் கினா அன் கஸ்ரத்தில் அர்த். நிச்சயமாக போதும் என்கிற ஒரு செல்வந்தரான ஒரு சூழ்நிலை எப்பொழுது ஒரு மனிதருக்கு வரும்னா, அன் கஸ்ரத்தில் அர்த், அதிகமான பொருளாதாரத்தை சேர்த்திருக்குதல் என்பது செல்வந்தர் அல்ல. ஒருத்தர்கிட்ட எவ்வளவு அதிகமான காசு பணங்கள் இருக்கிறது என்பதை பொறுத்து ஒருவர் செல்வந்தராக கருதப்பட மாட்டார். மாறாக இன்னல் கினா கினன் நஃப்ஸ், ஒருத்தர் தன்னுடைய மனதில் போதும் என்கிற மனநிலையோடு வாழ்ந்தார்னு சொன்னா அவர்தான் செல்வந்தர், அவர்தான் உண்மையிலேயே பணக்காரர், அவர்தான் தன்னிறைவானவர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸை நாம் நினைவில் கூற வேண்டும். எனவே நேற்றைய தினம் பேசும் பொழுது சொன்ன அந்த விஷயங்கள் கூட நாம் இங்கே நினைவு கூற வேண்டும். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவின் புறத்திலிருந்து நமக்கு பெற வேண்டிய செல்வங்கள், ரிஸ்குகள் என்பது நிச்சயம் நம்மை வந்து அடையும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் அதை நாம் எப்படி பெற்றுக்கொள்ளுகிறோம் என்பதில் தான் மனிதர்களுக்கு மனிதர்கள் வேறுபாடு இருக்கிறது. போதும் என்ற மனதோடு நம்முடைய செல்வத்தை நாம் சம்பாதிக்க வேண்டும். அதை நாம் நம்மிடத்தில் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். இஸ்ராஃபான வீண்விரயமான முறையில் நம்முடைய பொருளாதாரங்களை அழித்துவிடக்கூடாது. அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இது விஷயத்தில் பேணுதலாய் வாழக்கூடிய நல்ல மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி நல்லவர்கள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.